அவளாய் உளம் உண்டு அகிலம் அது ரெண்டு. அவளாய் உளம் உண்டு அகிலம் அது ரெண்டு. அன்பான வாழை என எதிரே பறக்கு. அன்பான வாழை என எதிரே பறக்கு. பாவந்த புலி என்ன கோவங்கள் கூட. பாவந்த புலி என்ன கோவங்கள் கூட. பச்சாரித்து அவரு கொலைகைய வைத்து. பச்சாரித்து அவரு கொலைகைய வைத்து. கோவிந்தமே ஹரி கோவிந்தமே. கோபாலா என்னை ரட்சிப்பாய்.
சுவாமி, உங்களுக்காக அறுசுவை உணவு வைத்திருக்கின்றேன். இப்படி மௌனமாக இருக்கக்கூடிய காரணம் என்ன சாமி?
விதுரரே, மதுராபுரியில் இருந்து செண்பகவனம் வந்தேன்.
சாமி, சரி,
செண்பகவனத்தில் இருந்து அஸ்தினாபுரம் வந்தேன். எனக்கு உடல் அனைத்தும் அயற்சியாக உள்ளது.
அப்படி என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்?
எனக்கு ஆயாசம் தீர பாயாசம் வேண்டும் அப்பா.
அப்படியே செய்ய வேண்டும். ஆயாசம் தீரவே
கண்டேன் காலி புள்ள பாயாசத்தை கண்ணால். நான்கு பக்கங்களும் கால் வாங்கி ஓடுதே. நம்மை மோசம் இங்கே பண்ணவன் தோணுதே.
சுவாமி, இரண்டு காலத்தூட எதிரிலே வந்து இந்த இரண்டு காலத்தூட எதிரிலே வந்து சுவாமி, வருகின்ற போது இரண்டு கரத்தோடு வந்தீர்கள், ஆனால் இப்போது நான்கு கரத்தோடு காட்சி அளிக்கிறீர்களே, இது என்ன வித்தை சுவாமி?
விதுரரே, விதுரரே, போன பிறவியில் நீ யமனாக பிறந்தாய்.
சுவாமி, அண்ணே, யமனாக பிறந்தால் பாவி என்று பட்டம் வந்திருக்குமே, பாவி என்று சொல்வார்களே சுவாமி.
விதுரரே, அந்த பாவி பட்டமெல்லாம் உன்னை வந்து சேராது.
எப்படி?
அந்த பாவத்தை போக்குவதற்காக தான் இப்பொழுது உனக்கு சதுர்புஜத்தை காட்டினேன் விதுரரே.
ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டும்.
என்ன சுபோஜயம்?
சுபோஜயம்.
இன்னும் கம்மவான்பேட்டை மகாத்தேரத்திலே தேர் இழுத்து பெருமையோடு வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் உயர்திருவாளர் ஆர் விஜயன் குடும்பத்தார்கள், ஆர் விஜயன் குடும்பத்தினர் இங்கு விதுரன் படைப்பிற்காக இன்னும் ஒரு கிலோ ஸ்வீட் கொடுத்து விதுரர் பூஜைக்காக ஒரு கிலோ ஸ்வீட்டும் 101 ரூபாய் கண்ணனுக்கு அளித்துள்ளார்கள்.
விதுரர் பூஜைக்காக,
அப்படி அளித்த அன்னாரம் அன்னார் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை அம்மனை பிரார்த்தனை செய்துகிறோம்.
கிருஷ்ணாவுனுக்கு அர்ப்பணம்.
பகவானே, இப்ப எங்க செல்லலாம் சுவாமி?
விதுரரே, நான் முன்பதாக அஸ்தினாபுரம் செல்லுகிறேன்.
ஆகட்டும், பின்தொடர்ந்து நான் வருகிறேன்.
துரியோதனை பார்க்கிறேன், நீங்கள் பின்பதாக வர வேண்டும்.
ஆகட்டும், புறப்படுங்க பகவானே.